இராமநாதபுரம் வருவாய்த்துறை அலுவலர்கள் வேலை நிறுத்தத்தால் வெறிச்சோடிய அலுவலகங்கள். இராமநாதபுரம் மாவட்டத்தில் வருவாய்த்துறை அலுவலர்கள் செப்டம்பர் 3 மற்றும் செப்டம்பர் 4ஆம் தேதி ஆகிய தேதிகளில் 48 மணி நேர தொடர் வேலை நிறுத்தப் போராட்டத்தில் ஈடுபட்டுள்ளனர். இந்த போராட்டத்தில் 14,000 அலுவலர்கள் பங்கேற்று வாழ்வாதார மற்றும் பணியிடக் கோரிக்கைகளை வலியுறுத்தினர். இதன் காரணமாக மாவட்டத்தில் உள்ள அனைத்து வருவாய் அலுவலகங்களும் ஆள் நடமாட்டம் இன்றி வெறிச்சோடி காணப்பட்டது. போராட்டத்தின் முக்கிய கோரிக்கைகள்: ஆயிரக்கணக்கான காலியாக உள்ள அலுவலக உதவியாளர் பணியிடங்களை உடனடியாக நிரப்ப வேண்டும். வாரத்தில் இரண்டு முறை மட்டுமே நடக்கும் ஸ்டாலின் திட்ட முகாம்களுக்கு உரிய வசதிகள் வழங்கப்பட வேண்டும். கருணை அடிப்படை பணி நியமனங்களை மீண்டும் 25% உயர்த்த வேண்டும். பழைய ஓய்வூதிய திட்டத்தை மீண்டும் செயல்படுத்த வேண்டும். தொழிற்சங்கத்தின் கருத்து: இந்த வேலை நிறுத்தம் அரசு கவனத்தை ஈர்க்கும் முயற்சி. எங்கள் வாழ்வாதார, பணியிட மற்றும் ஓய்வூதிய கோரிக்கைகள் உடனடியாக நிறைவேற்றப்பட வேண்டும் என்று மாவட்ட வருவாய்த்துறை அலுவலர் சங்க தலைவர் பழனிக்குமார் தெரிவித்தார். Nam Nadu TV news செய்திகளுக்காக தலைமைச் செய்தியாளர் ராமநாதபுரம் ராமு.